அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டுருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு பிரான்ஸ்லேருந்து மேகலா மோகன் இவங்க பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்புறம் திங்ஸ் பொருள் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க அம்மா எங்க இருந்தால் நல்லா இருக்குன்ட்டு, அந்த அம்மா எங்க இருந்தால் நல்லா இருக்குன்ட்டு கமெண்ட்ல எல்லாம் வேண்டிய நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பைரவாக்கள் பற்றினா பிஸ்கட் வந்து வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க அந்த நாய்க்குட்டி எல்லாத்துக்கும். மறக்காம கமெண்ட்ல வந்து அந்த அம்மா எங்க இருந்தால் நல்லா இருக்குன்ட்டு வேண்டிய நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
ஐயப்பன் மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்தவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும்.
சொல்லு. ரெண்டு பேரும் சண்டை வரப்போகுது இப்போ.